ஓம் நம சிவாய. திருவிளையாடல் புராணம் படலம் இரண்டு, வெள்ளை யானை சாபம் தீர்த்தல். ஒரு சமயம் தேவேந்திரன் அசுரர்கள் கூட போரிட்டு வெற்றி வாகை சூடி மகிழ்ச்சியா ஐராவதம் மேல அமர்ந்து உலா வந்தான். ஐராவதங்கிறது தேவலோகத்து யானை. அதுதான் யானைகளுக்கெல்லாம் அரசன், இந்திரனோட வாகனமும் கூட. அது பிரம்மாண்டமான தோற்றமுடையது, வெள்ளை வெளேல்னு நாலு தந்தங்களோட கம்பீரமா இருக்கும். அப்படி அந்த யானை மேல அமர்ந்து இந்திர பவனி வரும்போது தேவர்கள் எல்லாம் தன்னோட அரசன் வரும் வழியில பரிசு கொடுத்து அவனுக்கு மரியாதை செலுத்தினாங்க. அந்த சமயம் அங்க துர்வாச மகரிஷியும் வந்தாரு. அவருக்கு மூக்கு மேல கோபம் வரும், சட்டுன்னு சாபம் கொடுத்துருவாரு. அளவு கடந்த சக்தி கொண்டவர், தவத்திலையும் பக்தியிலையும் பெரிய ஞானி. அவரு காசியில ஈசனுக்கு பூஜை செஞ்ச போது லிங்கத்தோட தலையில இருந்து ஒரு பெரிய நீலோத்பல மலர் விழுந்தது. அது ஒரு அதிசயமான பூ, அவ்வளவு சீக்கிரமா யாருக்கும் கிடைக்காது. அந்த மலரை கொண்டு வந்து பவனி வர இந்திரனுக்கு ஆசிர்வதிச்சு பரிசா கொடுத்தாரு. பொதுவா பெரியவங்க எதை கொடுத்தாலும் மரியாதையோட வாங்கிக்கணும். சுவாமி பிரசாதம்னா பயபக்தியோட ரெண்டு கையாலையும் வாங்கிக்கணும். ஆனா போர்ல ஜெயிச்ச மெதப்புல இருந்த இந்திரன் அந்த பூவை அலட்சியமா ஒரு கையில வாங்கி யானையோட தலையில வச்சான். யானை அசைய பூ கீழே விழுந்தது. முன்னேறி நடந்த யானை அந்த பூவை கவனிக்காம காலால மிதிச்சு கசக்கிடுச்சு. சாதாரண யானைனா தெரியாம செஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆனா சகல சக்தி படைத்த இந்திரனோட வாகனமான வெள்ளை யானையான ஐராவதம் இப்படி செய்யலாமா? கேட்குற நமக்கே சுவாமி பூவை இப்படி அலட்சியம் பண்ணலாமான்னு கோபம் வருது. அப்ப துர்வாச மகரிஷிக்கு கோபம் வராதா? துர்வாசர் கொதிச்சு போய் சாபம் கொடுத்தாரு. சிவப்பிரசாத மலரை மிதித்ததால ஐராவதமே, வெள்ளை யானையான நீ ஒரு சாதாரண காட்டு யானையாக மாறி பூமியில் திரிய கடவுதுன்னு சபிச்சாரு. அப்படி சாதாரணமான கருப்பு காட்டு யானையா மாறின வெள்ளை யானையான ஐராவதம் இந்த அகண்ட உலகத்துல சுத்தி திரிஞ்சது. மற்ற யானைகளோட பல காலமா அலைஞ்சு திரிய ஆரம்பிச்சுது. தன்னோட பெருமைகள் சக்திகள் எல்லாம் மறந்து திரிஞ்சு கடைசியில ஒரு வழியா தன்னையே அறியாம மதுரை இருக்கும் இடம் வந்து சேர்ந்தது. அதுதான் இப்ப சாதாரண யானையா இருக்கே, அதுக்கு மதுரைன்னு தெரியுமா, இல்ல சிவபெருமான் கோயில் கொண்ட இடம்னு தெரியுமா? நம்மள பலரும் எப்படி நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்க சிறப்பை பார்க்கறது இல்லையோ, அதே போல ஐராவதம் களைப்புல புழுக்கம் தாங்காம குளிக்க பொற்றாமரை குளத்துல இறங்குச்சு. இறங்கிய அடுத்த நொடி பழையபடி வெள்ளை வெளேர்னு மாறுச்சு. தன்னோட பூர்வீக நினைவுகளும் வந்துச்சு. தன் தவறை உணர்ந்து தும்பிக்கையால நீர் முகர்ந்து சுந்தரலிங்கத்தை தேடி ஓடி வந்து அபிஷேகம் செஞ்சு மலர்களால பூஜை செஞ்சு மண்டியிட்டபடி வணங்குச்சு. அப்படியே சுந்தரலிங்கத்தோட மேற்கு திசையில தன்னோட கால்களால மண் தோன்றி கஜபுஷ்கர்ணின்ற குளத்தை உருவாக்குச்சு.
அந்த குளக்கரையில ஐராவத விநாயகரையும் ஐராவதேஸ்வர லிங்கத்தையும் பிரதிஷ்டை பண்ணி தினம்தோறும் பொற்றாமரையில குளிச்சு பூஜைகளை தொடர்ந்து செஞ்சது. மனம் குளிர்ந்த சிவபெருமான் ஐராவதத்துக்கு முன்ன பிரசன்னமாகி இந்த தலத்துக்கு வந்து என்னை தரிசிச்சு பூஜை செஞ்ச காரணத்தினால உன் சாபம் நீங்கி முன்போல சக்தி பெற்று தேவேந்திரனுக்கு வாகனமாக அமராவதி பட்டணத்துக்கு செல்வாயாகன்னு வரம் கொடுத்தாரு. பணிவோட எம்பெருமான வணங்கி ஸ்வர்க்கம் கிளம்பும் முன் சுந்தரமூர்த்தி கோவிலுக்கு கிழக்கு திசையில இந்திரேஸ்வர லிங்கத்தை இந்திரன் நல்லா இருக்கணும்னு வேண்டி பிரதிஷ்டை செஞ்சுட்டு கிளம்புச்சு. ஸ்வர்க்கம் சென்று மறுபடியும் பழைய கம்பீரத்தோட இந்திரனின் பட்டத்து யானையா தன் கடமையை ஆணவமில்லாம செஞ்சு வாழ்ந்தது. இன்றைக்கும் ஐராவதம் பிரதிஷ்டை செஞ்ச மூர்த்திகள் மதுரையில உண்டு. மதுரைக்கு போறவங்க மறக்காம தரிசிங்க. வெள்ளை யானைக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததே சிவபெருமான் நடத்திய இரண்டாவது திருவிளையாடல். இந்த இரண்டாவது திருவிளையாடலை கேட்குறவங்களுக்கும் கேட்க தூண்டுறவங்களுக்கும் முன்ஜென்ம பாவம் சாபம் நீங்கி புண்ணியம் சேரும். ஓம் நம சிவாய. ஒவ்வொரு பிரதோஷமும் ஒவ்வொரு திருவிளையாடலாக பார்த்துக்கிட்டு வரும். முன் நடந்த திருவிளையாடல்களை கேட்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக கேளுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து கேட்க Bhakthiyatra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.